நம்ம பார்த்துட்டு இருக்கிறது தரமான ஸ்டாலியன் ஜெட் பிளாக்ல ஆண் குதிரை. ப்ரீடிங் பர்பஸுக்கு மார்வாரியில் பட்ஜெட்டில் குதிரை வேணுங்கிறவங்க இந்த குதிரை எடுக்கலாம். நல்ல ஹைட்டான குதிரை, கிட்டத்தட்ட ஒரு 63+ இன்ச்சஸ் ஹைட் இருக்குது. நல்ல துருதுருப்பான குதிரை, பெஸ்ட்டு ரிசல்ட்ஸ் கொடுத்துருக்கு. நல்ல ஸ்ட்ரக்சரில் இருக்கக்கூடிய குதிரை. ஷோவுக்கு கொண்டு போகணுன்னாலும் கொண்டு போய் நிப்பாட்டலாம். அந்த மாதிரி அனைத்து தரத்துலையும் நம்பர் 1 குவாலிட்டியான குதிரையை நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்ருக்கோம். இந்த குதிரை தேவைப்படுறவங்க நம்மளுடைய தொடர்பு எண்ணில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த குதிரை உங்கள் பட்ஜெட்டில் நம்ம கொண்டு வந்து கொடுக்கலாம். குதிரையோடைய முழு வீடியோ மிஸ் பண்ணாமல் பாருங்கள். குதிரையோடைய நடை, குதிரையோடைய அழகு, நெக் ப்ரொஃபைல், ஸ்ட்ரக்சர் எல்லாமே வந்து இந்த வீடியோவில் போட்டிருக்கோம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். நன்றி. சலோ சலோ சலோ. Bash bash bash.